Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு கபோர்ட்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சு. பார்க்க வந்து ஒட்டடை படிஞ்சு அங்கங்கே டஸ்ட்டு. இது சுத்தம் பண்ணி ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. கபோர்டு சுத்தம் பண்ணி அப்பப்போ க்ளீன் பண்ணி ஒவ்வொரு கபோர்டாக வச்சுட்டு இருந்தோம். நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். என்னோட சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக என்ன பார்த்துட்டோன்னா, ஒவ்வொரு ஜமமாக எடுத்து ஒவ்வொரு கபோர்டில் மேலே எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு கபோர்டாக நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே உள்ளதை கீழே வச்சு நான் என்ன பண்ணிட்டேன்னா, அங்கங்கே ஓவராக டஸ்ட்டாக உள்ளது அப்பப்போ கழுவி கழுவி வைக்கிறதான் உங்களுக்கு. அது வந்து மேலே லைட்டாக மண் படிஞ்சிருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி தொடச்சி அங்கங்கே கீழே வச்சுட்டோம். கீழே வச்சுட்டு அடுத்த கபோர்டை மேலேருந்து சுத்தம் பண்ணி ஒரு பக்கமாக எடுத்துகிட்டு வந்து அடுத்த கபோர்டை க்ளீன் பண்ணி இப்படியே ஒவ்வொரு கபோர்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா கபோர்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாமி ரூமு அதெல்லாம் வந்து இந்த விளக்க கழுவி வைக்கிறது, ஃபோட்டோ அதிகமாக எடுத்து வெளியில் எடுத்து துடைக்கிறது கிடையாது. ஏன்னா சும்மா சும்மா எடுக்கக்கூடாதுன்ட்டு அப்பப்போ அப்படி அப்படியே ஃபோட்டோ இருக்கிற இடத்துலையே வச்சு தொடச்சி அப்படியே போட்டு வச்சு க்ளீன் பண்ணி அப்படியே சாமி கும்பிட்டுறது. விளக்கெல்லாம் கழுவி வச்சுட்டு முதல்ல சுத்தமாக ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலான்ட்டு. அப்புறம் அக்கா வேறு எல்லோரும் விருந்தாடி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். அம்மா வீடு தான் இது. அப்படியே கபோர்டெலாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு எப்பொழுதும் போவோம் நாங்கள். வீட்டுக்கு விருந்தாடின்னு வந்தாலும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அம்மாவுக்கு ரொம்ப முடியாது இல்லையா, எல்லா வேலையும் ஒருத்தவங்களே பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க வந்து கொஞ்சம் உடம்பு அப்போ முடியாமல் போயிடும், கால் வலிக்குதும்பாங்க அடிக்கடி, மூட்டு வலின்ட்டு. அதனால் நாங்கள் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு தான் போவோம். கொடுத்துட்டு அதை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்பப்போ ஊருக்கு வந்தால் அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. அக்கா தான் க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்து 3வது அக்கா. சம்மருக்காக எல்லாருமே லீவுக்கு ஒரு 10 டேஸ் வந்துடுவோம். அதோட வந்து சித்தி வீட்டில் வந்து காது குத்தி வேறு வச்சுருந்தாங்களா, அந்த காது குத்தை முடிச்சுட்டு அப்படியே சம்மர் ஹாலிடேவையும் நல்லா என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அம்மா வீட்டுக்கு தான் எல்லோரும் ஒன்றா வந்திருப்போம். நல்லா ஜாலியாக எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்து ஒன்றா இருப்போம். பசங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது சித்தி வீட்டில் ஜாலியாக போய் விளையாண்டுட்டு வருங்க. இங்கே வந்துட்டாலே அதுங்களுக்கு ஜாலி தான். அதுக்காகவே ஒரு 10 நாள் 15 நாள் வந்து தங்கிடுவோம். அப்போ க்ளீன் பண்ணி கொடுக்குறது அம்மா எக்ஸ்ட்ரா உள்ள டைமில் அவங்களே க்ளீன் பண்ணிப்பாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்த நேரத்துக்கு அவங்கள கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்ட்டு அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறலாம் அப்படின்ட்டு நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்தோம். அந்தளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி ரூமையும் அக்கா சுத்தம் பண்ணிட்டா. கீழே வந்து அந்த இது அங்கங்கே எப்படின்னா பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க உங்களுக்கு கபோர்டில். அதனால் திட்டு திட்டா அந்த பெயிண்ட் போக போக அந்த இது சாமி ரூமில் இப்படி இருக்குது. இது எங்கள் பொண்ணு பாப்பா ஹாய் சொல்லுது பாருங்க. இது எங்கள் வீட்டு கொல்லை பக்கம். அதுங்கெல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வெளியில் விளையாட விட்டுட்டு வீட்டெலாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டையும் அப்படியே அலசி விட்டுடலாம் அப்படின்ட்டு கிச்சன் வந்து சமைக்கிற வேலை. மீன் வந்து ஃபிஷ் எடுத்திருந்தாங்க, மீன் கறி குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு கிச்சன் வந்து நான் உங்களுக்கு சுத்தம் பண்ணி காட்டல. அங்கங்கே அந்த கத்தியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தோம், கழுவி கவுத்து இதில் வந்து நம்ம இதை என்னென்ன வைக்கணும் அப்படின்ட்டு இதெல்லாம் வச்சுட்டு கத்தி கத்திரிக்கோல் இதெல்லாம் வச்சுட்டு மேலே எடுத்து வச்சாச்சு. இதில் ஸ்பூன்லாம் எடுத்து வச்சுட்டு இது வந்து ஒரு ஆயில் தான், அந்த ஆயில் யூஸ் பண்ண கப்பு தான் இது. அதை கூட நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி வச்சு அதையும் அப்படியே கபோர்டில் வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், புடிதுணி யூஸ் பண்ணுவோம் இல்லையா சமைக்கிறதுக்கு, அதை இது போல் ஒரு பாக்ஸ் வச்சு இது போல் வச்சுட்டிங்கன்னா டீசெண்டாக இருக்கும், அங்கங்கே அசிங்கமாக இருக்காது, உங்களுக்கு ஒரு பக்கமாக போயிடும். நம்ம சுருட்டி சுருட்டி வச்சா அது ஒரு அசிங்கமாக இருக்கும் அன்னேசியாக. இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. இது வந்து சமைக்கிற இடத்துல உள்ளது. இந்த கபோர்டையும் க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து சமைக்கிறதுக்கு மீன் குழம்பு வைக்க புளி ஊற வச்சாச்சு, தக்காளி கழுவி வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து கிச்சனு, இதையும் நான் க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நான் சுத்தமாக இப்போதைக்கு அடுக்கி மட்டும் வச்சுருக்கேன். இது ஒரு நாள் நான் இதை க்ளீன் பண்ணணும். ஒன்று ஒன்றா கொட்டி வச்சுட்டு அதையும் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் கொல்லை பக்கத்தில் பசங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி அதுங்கள்ட்ட போல போய் பேசிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இது என்னோடய பையன் ஹாய் சொல்கிறான் பாருங்கள். இது என்னோடய பையன். அதெல்லாம் என்னோடய அக்கா பொண்ணுங்க, ஒவ்வொரு அக்கா பொண்ணுங்க. வீட்டை வந்து அலசி விடணும் அப்படிங்கிறதுக்காக பாப்பாலாம் வெளியில் விளையாட விட்டோம். அதுங்கெல்லாம் மண்ணை நோண்டிட்டு அதில் தண்ணியை ஊற்றி ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா அங்கே இருக்கிற இடம்லாம் டவுனு, உங்களுக்கு வந்து வெளியில் மண்ணெல்லாம் கிடைக்காது இல்லையா? எங்கே மண் கிடைக்குமோ அதுங்க ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டு உள்ளே பாத்திரமே வைக்காதீங்க. பாத்திரம், கிண்ணம், தட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு விளையாட ஆரம்பிச்சிருங்க. இது கொல்லை பக்கம். கொல்லை பக்கத்தில் வந்து வெளியில் வந்து அடுப்பில் தான் சாதம் வைப்போம். வெந்நீர் போடுறது, சாதம் வடிக்கிறது எல்லாம் வெளியில். இது ஒரு ரூமு. இதையும் நாங்கள் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணும்போது காட்டல. இது வந்து மடித்து இது கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. எங்களுடைய ட்ரெஸ்ஸிங்னு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுப்போம். ஒவ்வொருத்தவங்க ட்ரெஸ்ஸு ஒரு பக்கம், இது அப்பா ட்ரெஸ்ஸு இது மாதிரி வச்சுட்டோம். இது வந்து
Pillow, bedsheet.
Bedsheet இதெல்லாம் வந்து இந்த ரூமில் வச்சுப்போம். அந்த இதில் இது வந்து ஹாலு. ஹாலில் உள்ள இடம் தான் இது. ஹாலில் வந்து பசங்கள்லாம் விளையாண்டு விளையாண்டு கிறுக்கி வச்சிருச்சுங்க. சின்ன பசங்க இல்லை, எல்லாருக்கும் ஒரு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க. அதுங்க எல்லாமே கிறுக்கி இந்த அளவுக்கு வச்சுருக்கோங்க பாருங்கள். இதையும் க்ளீன் பண்ணி இதை அலசணும். இதை தொடச்சி விட்டு இந்த பக்கம்லாம் அது வந்து சிமெண்ட் தான். இந்த பக்கம்லாம் ரெண்டு ரூமு. அதை அப்படியே அலசி விட்டுறாங்க. அலச ஆரம்பிச்சிட்டா அக்கா. அலசி முடிச்சாச்சு இந்த ரூமை. இதை க்ளீன் பண்ணி கூட்டி விட்டுட்டு இதெல்லாம் அலசி விட்டாங்க. அலசி விட்டு லைட்டாக க்ளீனிங் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்குன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Okay friends, bye.